ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். இன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளிவந்துள்ளது. என்னுடைய அன்பான பாசமான மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மகிழ்ச்சியுடன் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பெண் பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். மார்க் அதிகமாக இருக்குது, எனக்கு கம்மியாக இருக்குது, இதை பற்றி யாரும் கவலை கொள்ள வேண்டாம். முடிந்ததை முடிந்துவிட்டது என்று நினைத்து விடுங்கள். பாஸ்ட்டை விட்டுருங்க, ப்ரெசண்ட்டை பாருங்கள். நம் அனைவரும் ஃப்யூச்சரில் சாதிக்க வேண்டும். அதுதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. அனைவரும் வாழ்க்கையில் ஃபீல் பண்ணுறதை விட டீல் பண்ணுங்க. நிச்சயமாக பொறுமை கொண்டு லட்சியத்தை நம் அனைவரும் அடைவோம். வெற்றி நம் அனைவருக்கும் ஒளியாய் வந்து நிற்கும். இதுதான் நம்ம ஒற்றுமையின் சாட்சி. முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் சாதிக்க முடியும். முடிந்தால் முயற்சி செய்யுங்கள், இல்லை என்றால் பயிற்சி செய்யுங்கள். தொடரட்டும் நம் அனைவருடைய முயற்சி. வாழ்க்கையில் எது நடந்தாலும் நாம் அனைவரும் சாதிப்போம் என்ற நம்பிக்கை கொண்டு வாங்க. நிச்சயமாக நம்மளால் சாதிக்க முடியும். சோதனை புறந்தள்ளி நம் அனைவரும் சாதனை படைப்போம். ஒற்றுமையுடன் படைப்போம். சிந்திப்போம், சந்திப்போம். வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் சாதிப்போம். ஒற்றுமைதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. வாழ்க்கையில் எந்த நேரத்திலும், எந்த நொடியிலும், எந்த இடத்திலும் பொறுமையுடன் இருங்கள். நிச்சயமாக நம் அனைவரும் பெருமையுடன் ஒரு நாள் ஒற்றுமையுடன் கொண்டாடுவோம். அதுதான் நம் அனைவருக்கும் ஒற்றுமையின் மகிழ்ச்சி. எப்போதும் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் நான் துணையாக நிற்பேன். என்னுடைய ஆதரவு எப்போதும் என்னுடைய சொந்தங்களுக்கே. வாழ்க்கையில் நாம் அனைவரும் கடமையுடன், கண்ணியமுடன், கட்டுப்பாடுடன் செயல்படுவோம். வாழ்க்கையில் நாம் அனைவரும் வாழ்க வளமுடன், பல்லாண்டு வாழ்க. ஒற்றுமையோ வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா, ஈஹா.